VAZHGA VALAMUDAN PROPERTIES-இன் பேரன்பின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 11.25 சென்ட் அளவுள்ள ஒரு கம்பீரமான ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பக்காவாக ஒர்க் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வீடுகளால் கவர் பண்ணப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் அந்த முன்னால் அதோட ஃப்ரண்ட் ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. அதே மாதிரி இது வந்து கிழக்குல வச்சிருக்க கேட்டுங்க. நம்ம கார் பார்க்கிங்கெல்லாம் இங்கே வந்து நம்ம கார் பார்க் பண்ணிக்கலாம். ஒரு 2 கார் 3 கார்லாம் தாராளமாக நிப்பாட்டுற அளவுக்கான இட வசதி இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரண்டேஜில் இருக்கிற வீடும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான வீடுங்க. உள்ளே நம்ம என்ட்ரானோன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தாழ்வாரங்க. அதாவது அந்த 2 தூணு மேலே வந்து அவ்வளோ சூப்பரான வுட் ஒர்க்கு, அதே மாதிரி அட்டாச்சாக ஒரு பெட்ரூமு, அதே மாதிரி அட்டாச்சாக வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு கிச்சனு, இந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அப்படியே அந்த கதவு வழியை வெளியே போனோம்னா அவுட்ருங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா சூப்பராக, அதாவது அந்த வுட்டு ஒர்க்குக்கே வந்துட்டு இந்த வீட்டுக்கு நம்ம வந்துட்டு சொல்கிற இதுக்கு வந்து நம்ம வந்து பண்ணி தரணுங்க. அதாவது மேலே ஏறி அந்த ஸ்டெப்லேயே மேலே ஏறி போனோம்னா மேலே அட்டாளிங்க, அதை நம்ம பொருள்கள்லாம் வச்சுக்கலாம். இது அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வெளியே வந்து அவ்வளோ வெயிலுங்க, செம்ம வெயிலில் தான் நான் போனேன். ஆக்சுவலி அப்படியே உள்ளே வரும்போது ஒரு சின்ன இந்த வெயிலோட ஒரு 2 டன் ஏசி போட்டால் எந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த வீடு வந்து சில்லுன்னு இருக்குதுங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வீட்டை வந்து வாங்குறவங்க உண்மையாலுமே ஒரு அதிர்ஷ்டசாலி தானுங்க. ஒரு சிட்டியில் ஒரு நெருக்கடியில் ஒரு ப்ரெஷரில், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே பொள்ளாச்சிக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா 8 லட்ச ரூபாய்க்கு கம்மி இன்றைக்கி நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாதுங்க. அதுவும் பொள்ளாச்சியிலேருந்து அவுட்ரு, நீங்கள் அங்கேருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் இல்லாமல் பொள்ளாச்சிக்கு வர முடியாதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சமத்தூருங்க. சமத்தூர்லேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர மாதிரி இருக்குங்க. கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வச்சுங்களேன். எல்லா பஸ் வசதியும் நல்ல ஆக்சசிபிலிட்டி இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அந்த வீடு இல்லாமல் தனியாக இனி ஒரு வீடு இருக்குங்க இதுக்குள்ளேயே. அதுக்கு ஒரு கிச்சனு, அது இல்லாமல் ஒரு பெட்ரூமும் இருக்குது. அது நம்ம யாராச்சும் வந்தாலும் தங்கிக்கலாம், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கன்னி மூலையில் ஒரு சாமி ரூம் இருக்குதுங்க. அருமையாக இது பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் வந்துட்டு ஃபைனலாக அந்த ரேட்டு வேணும்னு கேட்டிருக்காரு. நம்ம அதிலிருந்து ஏதோ சின்னதாக பேசி உங்களுக்கு பண்ணி தரலாம். ரொம்ப ரொம்ப ஒரு குவாலிட்டியான வீடுங்க, யாரும் மிக்ஸ் பண்ண வேண்டாம்.